காரசாரமான mutton gravy எப்படி செய்யலான்னு பார்ப்போம். Mutton gravy செய்ய தேவையான பொருள்:
Welcome to sithima kitchen.
வெங்காயம் மூன்று, தக்காளி பழம் இரண்டு, பச்சை மிளகாய் இரண்டு, மல்லி புதினா இலை, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகுத்தூள். இன்றைக்கி நம்ம mutton gravy செய்ய போகிறோம். அதுக்காக மட்டனை வேக வச்சு எடுத்திருக்கேன். எப்படி வேக வச்சுருக்கேன் அப்படின்னா, கொஞ்சோண்டு உப்பு, இஞ்சி பூண்டு சேர்த்து தண்ணியில் நான் வேக வச்சு எடுத்து தனியாக வச்சுருக்கேன். குக்கரில் செய்ய போகிறோம். குக்கரில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி அது நல்லா சூடானதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற பட்டையை அதில் போடலாம். அப்புறம் நறுக்கி இருக்கிற வெங்காயத்தை அதில் சேர்த்து, வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் மல்லி புதினா இலையும் பச்சை மிளகாயும் நான் அதில் சேர்த்து வதக்குறேன். இப்போது தேவையான அளவு அதில் நான் உப்பு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு விழுதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அது வதங்கினதுக்கப்புறம் மிளகாய் தூளை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ ரெட்டிஷாக இருக்கும். நல்லா வதங்கி இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர்லாம் போகிற அளவுக்கு வதங்கிக்கலாம். இப்போது நான் எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொடி, ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகுத்தூள், மஞ்சத்தூள் நான் எடுத்து வச்சுருக்கிறத அதில் சேர்த்து வதக்கிக்கிறேன். வதங்கினதுக்கப்புறம் வச்ச கறி இருக்குல்ல மட்டன், அதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கிறேன். எல்லா சைடும் அந்த மசாலா எல்லா கறியிலையும் படுற மாதிரி. கொஞ்சம் பெரிய கிளாஸில் ரெண்டு டம்ளர் நான் அதில் சேர்த்துக்கிறேன் தண்ணி. அந்த கறிக்கு மேலே இருக்கிற மாதிரி பார்த்துங்க வேகிற அளவுக்கு. இப்போ நான் குக்கரை மூடி ஒரு அஞ்சு அல்லது ஆறு விசில் வர வரைக்கும் நான் அடுப்பை ஃபஸ்ட்டாக வைக்க போகிறேன். அஞ்சாறு விசில் வந்ததுக்கப்புறம் கறி வெந்திருக்கும். ஒருவேளை அந்த மசாலாலாம் தண்ணியாக இருந்துச்சுன்னா அதே சட்டியில் சிம்மில் வச்சு அதை ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்து எடுத்தால் நல்லா அப்படியே திக்கலான மசாலா ஓட mutton curry ரெடி ஆகிருக்கும். டெய்லியும் விதவிதமான அம்மா கை மணத்தில் செஞ்சு சாப்பிட்ணுமா? நம்ம sithima கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.